நடிகர் விஜயின் கோட் திரைப்படம் வெளியான நிலையில் தமிழகம் முழுவதும் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் பேண்ட் வாத்தியங்கள் இசைத்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர். மதுரையில் முதல் காட்சி காலை 9 மணிக்கு திரையிடப்பட்ட நிலையில் ரசிகர்கள் நடிகர் விஜயின் கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்தனர். மேலும் திரையரங்கம் முன்பாக மேலத்தாளம் முழங்க பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக விஜய் ரசிகர்கள் பல்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகன பேரணி சென்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மயிலாடுதுறையில் உள்ள திரையரங்கங்களில் நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் வெளியானது. ஏராளமான ரசிகர்கள் மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தினர் தமிழக வெற்றிக்கழக பாடலை திரையரங்கத்தின் வாயிலில் LED திரையில் ஒளிபரப்பி வெடிவெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கையில் விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் திரையரங்குக்கு வெளியில் இருந்த பிள்ளையார் கோவிலில் தரிசனம் செய்து தேங்காய் உடைத்து திரையரங்குகளுக்குள் விஜய் வாழ்க்கை என்ற முழக்கங்களுடன் சென்றனர். திண்டுக்கல்லில் கோட் படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்கம் முன்பு ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்கள் பேனர்கள் வைத்து பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினர்.